அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய ஏஞ்சல் நம்பர் இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுவோம். ஒரு மனிதனுக்கு ஒம்பது ஓட்டை இருக்கிறது உடம்புல. மெயின் இன்றைக்கி வந்து வேர்வை துவாரங்கள் பல லட்சம் இருந்தாலும் முக்கியமான ஓட்டை நவகிரகங்களுக்கு ஒம்பது ஓட்டை நமக்கு வந்து ரொம்ப அசாத்தியமான வேலை செய்யும். அதனால தான் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஒம்பதை தேடி தேடி சரி ஒம்பது இந்த பாயிண்டில் இந்த விஷயங்களில் எப்படியெல்லாம் இங்கே எங்கெங்கெல்லாம் வச்சா இதெல்லாம் சூப்பராக செட் ஆகும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது அனைத்துமே சக்தி ரோகமாக இருந்துச்சுன்னா அவன் லக். அவங்க தான் சொல்லுவாங்க ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எதை யோசிக்கிறோமோ அது அப்படியே நடக்கிறதுக்கு காரணம் ரைட்டு டு லெஃப்ட் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய சக்தி தான். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, குழம்பிக்கிறாங்க. இந்த நம்பர் போடலாமா அந்த நம்பர் போடலாம், நீங்கள் எத்தனை நம்பர் வேணாலும் போடலாம். ஆனால் இந்த ஒம்போதுக்கு இணையான ஒரு சக்தி இல்லை. செவன் சக்ராஸ் வந்து க விழிப்போடு இருக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனை, சிந்திக்கும் திறன், அவர் உடம்புல வச்சிருக்கக்கூடிய மீன்ஸ் எண்ணத்தில் வச்சிருக்கக்கூடிய சக்தி, இது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பகுபொருள் எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கும். ஃபினான்ஸ் அதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல், எதை நோக்கி போகிறீங்களோ அதுக்கான தங்குதடை இல்லாத ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி தான். வெள்ளிக்கிழமையில் அதீத நேரம் பயன்படுத்துங்க.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய ஏஞ்சல் நம்பர் இருக்குது. ட்ரிபிள் ஃபைவ், ட்ரிபிள் செவன், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. நிறையா பேசியிருக்கோம். இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் பற்றி தான் பேச போகிறோம். நைன். இந்த நைன் எப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுவோம். அதை திருப்பி போட்டால் உங்களுக்கு ஆறு, அதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ஒம்பது. ஆறுன்னு சொல்லுவாங்க. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறு ஆறாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு மிளகு, ஆறு தேங்காய், ஆறு மிளகு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. ஏன்னா ஆறுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ஒம்பது. ஒரு மனிதனுக்கு ஒம்பது ஓட்டை இருக்கிறது உடம்புல. மெயின் இன்றைக்கி வந்து வேர்வை துவாரங்கள் பல லட்சம் இருந்தாலும் முக்கியமான ஓட்டை நவகிரகங்களுக்கு ஒம்பது ஓட்டை நமக்கு வந்து ரொம்ப அசாத்தியமான வேலை செய்யும். அதான் நியூமராலஜியில் இந்த ஒம்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து கருதப்படுது. வெற்றியை, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சினிமா பீப்புள்ஸ், அதேமாதிரி கதை கதை திரைக்கதை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒம்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஒம்பதை தேடி தேடி சரி ஒம்பது இந்த பாயிண்டில் இந்த விஷயங்களில் எப்படியெல்லாம் இங்கே எங்கெங்கெல்லாம் வச்சா இதெல்லாம் சூப்பராக செட் ஆகும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நைன், அதாவது இன்றைக்கி அதிர்ஷ்டகரமான நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க ஒம்போதிற்கு இணையான வேறு எந்த சக்திகளும் இல்லை அப்படின்னு அந்த காலத்திலே ஓலைச்சுவடியில் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போது ஒம்பது வகையான தாது சத்துக்கள் உடம்புல இயங்கிக்கிட்டே இருக்குது. ஃபைவ் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து பஞ்சபூதங்களும் எதில் கனெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒம்பது ஓட்டையோட கனெக்ட் பண்ணியிருக்கும். அந்த ஒம்பது ஓட்டையுமே ஒவ்வொரு காற்றுகளை வெளியிடும். அதான் உங்களுக்கு ஃபைவ் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறது பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சம் மிகுந்து இருக்க வேண்டும். அது அனைத்துமே சக்தி ரூபமாக இருந்துச்சுன்னா அவன் லக். அவங்க தான் சொல்லுவாங்க ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து இணைக்கிறது பார்த்திங்கன்னா நைன். ஸோ இது ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு வெள்ளை பேப்பரில் ஒம்பது நம்பர் அப்படி எழுதிக்கோங்க. அதை சும்மா ஜஸ்ட்டு பாருங்கள், அவ்வளோதான்.
இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு சயின்டிஃபிக்கலாக சொல்ல போனீங்கன்னா லெஃப்ட் பிரெயின் நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எப்பொழுதுமே பாசிட்டிவாக இருக்கும். ரைட்டு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ஆனால் அது ஒரு சிக்னல் கொடுக்கும். ஸோ ரைட்டு வந்து ப்ரொமோட்டர், லெஃப்ட் கிரியேட்டர்னு அடிக்கடி நான் சொல்கிறதுக்கு காரணம் இது ஒரு சிக்னல் கொடுக்கும், பாசிட்டிவ் சிக்னல். அப்போ தான் நம்ம நினைக்கிற காரியம் கேலக்ஸி வரைக்கும் போகும். ஸோ இது கோயிலுக்குள்ளே போனால் நடக்கும். நல்லவங்களை சந்திக்கும் பொழுது, அதாவது பெரிய பெரிய யோகி மகான், அதாவது சித்தர்களை பார்க்கும் பொழுது, சித்தத்தை ஆள்பவர்கள், அதாவது சித்தத்தை மூளையை பதப்படுத்தி பணப்படுத்தி அதை அழகாக சக்தி ரூபமாக வச்சுருக்காங்க போல, தவம் தானியம் தவத்திற்குள்ள அங்கே போய் இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த மக்களை பார்க்கும் பொழுது நோக்கு. ஒரு விஷயத்த நம்ம ஒரு பெரிய மகானை பார்க்கும்பொழுது அவங்கள்ட்ட வரக்கூடிய சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அதனாலேயும் தூண்டுதல் படும். கோயிலுக்குள்ளே போகிறீங்களா, அப்பையும் தூண்டுதல் படும். தியானம் பண்ணும்பொழுது தூண்டுதல் கொள்ளும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எதை யோசிக்கிறோமோ அது அப்படியே நடக்கிறதுக்கு காரணம் ரைட்டு டு லெஃப்ட் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய சக்தி தான். அப்போ இந்த ஒன்பதாம் நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பேப்பரில் ஒயிட் பேப்பரில் வரைஞ்சி ஜஸ்ட் டெய்லி த்ரீ மினிட்ஸ் சுற்று பார்த்தா போதும். அதுக்குன்னு அப்படியே உட்க தேவையில்லை, ஜஸ்ட் பார்த்தா போதும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கலி அப்டேட் ஆகி உங்களுக்கு என்ன தேவை எது வேணும்னு வேண்ட கூட தேவையில்லைன்னா உங்கள் பிரெயினில் ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட். எனக்கு இந்த விஷயம் பிடிக்கும் பிடிக்காது இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ இந்த ஒன்பதாம் நம்பரை நம்ம பார்த்தாலே போதுமான விஷயந்தான். ஆட்டோமேட்டிக்கலி இதுக்கு ஏதாவது ஒரு சாண்டிங் மந்த்ரா இருக்குதா, ஓம் தான். இது அனைத்து பேருக்குமே வந்து சூப்பராக செட் ஆகும். அதை பார்க்கும்பொழுது மனசுக்குள்ளே ஓங்காரம் ஓம் அப்படின்னு மனசில் வச்சிருந்தாலே போதும். மனசுக்குள்ளே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மூணு நிமிஷமும் நீங்கள் வந்து கண்ணை சிமிட்டலாமா, தாராளமாக சிமிட்டலாம். ஒரு மூணு அடி தூரத்தில், இல்லைன்னா ஏந்திரிச்ச உடனே உங்களுக்கு கண்ணுக்கு பெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. ஆக இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி நீங்கள் வச்சுருந்தாலே போதுமான விஷயம். ஒரு சின்ன பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சுருந்தாலும் போதும். இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, குழம்பிக்கிறாங்க, இந்த நம்பர் போடலாமா அந்த நம்பர் போடலாம். நீங்கள் எத்தனை நம்பர் வேணாலும் போடலாம். ஆனால் இந்த ஒம்போதுக்கு இணையான ஒரு சக்தி இல்லை. இதுலேருந்து எல்லாமே வந்து பிரிஞ்சு போகுது, வளைஞ்சு வருது எல்லாமே. ஸோ ஒரு பேப்பரில் நம்ம வந்து ஒம்பதாம் நம்பர் மட்டும் வச்சுருந்தாலே போதுமான விஷயம். பர்ஸ்லேயோ பேப்பர்லேயோ கார் டேஷ்போர்ட்லேயோ உங்களை சுற்றி எப்பொழுதுமே அந்த ஒன்பதாம் நம்பர் வந்து வலம் வர வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் பலம் பெறுவதற்கான சக்தி, ஆறா சக்திகளை நம் மூளையே நமக்கு திருப்பி கொடுக்கும். ஒன்பதாம் நம்பர் பார்க்கறதுனால இந்த இடத்துல ஒரு கிளர்ச்சி இருக்கும், ஒரு தூண்டுதல் இருக்கும், அங்கேருந்து ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். செவன் சக்ராஸ் வந்து க விழிப்போடு இருக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனை, சிந்திக்கும் திறன், அவர் உடம்புல வச்சிருக்கக்கூடிய மீன்ஸ் எண்ணத்தில் வச்சிருக்கக்கூடிய சக்தி, இது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பகுபொருள் எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கும். எந்த தடங்களும் இல்லாமல் நம்ம வெறும் ஒன்பதாம் நம்பரை பார்க்கறது, இந்த மேஜிக் சர்க்கிள் எப்படி ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணம் எப்பொழுதுமே விப்ஜிஆர் கலரில் இருக்கணும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் அதுதான் நடக்கும். பிரம்மம் முகூர்த்தம் அடைவதால், பூமியில் வந்து முகூர்த்தம் அடைவதால் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கக்கூடியது. அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து மனசில் எது நினச்சாலும் நடக்கிறதுக்கு காரணம் அந்த கலர்ஸ்.
இந்த ஒன்பதாம் நம்பருக்கு அப்படிப்பட்ட ஒரு கலரை வெளித்தள்ளக்கூடிய சக்தி உண்டு. அதான் போய் அதை பார்க்கும் பொழுது நான் சொன்னேன், கண் பார்க்க எல்லாம் நோக்க நம்மளுடைய எனர்ஜியில், நம்மளுடைய சிந்தையில், சிந்தனையில் எதை நாம் ஆழ்ந்து சிந்தனையோடு வைத்திருக்கிறோமோ அதை டிக் மார்க் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம மூளை. அதான் நம்ம வேண்டது நடக்கிறது, நினைக்கிறது நடக்கிறது காரணம் இந்த செயல்களே. ஸோ ஒன்பதாம் நம்பருக்கு இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்னு கேட்டிங்கன்னா ஃபினான்ஸ். அதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல், எதை நோக்கி போகிறீங்களோ அதுக்கான தங்குதடை இல்லாத ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி தான். அதுதான் மனோதைரியம். என்றைக்குமே நம்ம கூட மனோதைரியம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே சாதிச்சுட்டு போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த ஒன்பதாம் நம்பர். ஒம்போதிற்கு ஒரு அழகான ஒரு சக்தி உண்டு. இதை தான் நம்ம நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதை நம்ம வேறு ரூபத்தில் எப்படிலாம் அழகாக பாசிட்டிவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதாவது ஒரு முக்கியமான வேலைக்கு போக போகிறீங்க, இல்லைன்னா ஒரு விஷயத்தை ஒரு எழுத ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அதுமாரி நம்ம ஒன்பதாம் நம்பர் போட்டு ஒரு ரவுண்ட் பண்ணி நம்மளுடைய ஆழ்ந்த சிந்தனையை அதை பார்க்குறது எது எப்படியோ அதே மாதிரி எழுதுறதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணும் எழுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பதாம் நம்பர் அப்படி இல்லையா, ஒம்பது, அதை ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதுங்களேன், நமக்கு ரிஜிஸ்டர் ஆகும். பார்க்குறதுல ஒரு எனர்ஜி இருக்கும். அதேமாரி இப்போ ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற மாதிரி எதுக்காக நம்ம நூற்றி எட்டு தடவை எல்லாமே எழுதணும், நூற்றி எட்டுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி உண்டு. மந்திரம் சொன்னாலும் சரி, எழுதினாலும் சரி, சிலது வந்து பார்த்திங்கன்னா பிரெயினில் பதிகிறது தான் நமக்கு எல்லா சக்திகளுமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒன்று போட்டுக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி ஒம்பது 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 ஒம்போதுன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதி பாருங்கள். எழுதுறது மூலமாக நம்மளுடைய பதிவு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா எப்பொழுதுமே எழுதணுமா? வாழ்க்கையில் நம்ம ஒரு தடவை ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்னாலே போதும், இல்லை அதை நினைத்தாலே போதும், நம்ம பக்கத்தில் வச்சிருந்தாலே போதும். ஆக நம்மளோட எனர்ஜி வந்து கூடுதல் செய்யும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது எந்த ஒரு காரியத்துக்கு போகிறீங்க இல்லைனாலும் உட்காந்துக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனக்குளியல் மாதிரி. இந்த ஒன்பதாம் நம்பரை இமேஜின் பண்ணுங்கள் அப்படியே. அதாவது அப்படி ஒரு ஒரு ரவுண்ட் இருக்குது, அந்த கோடு இருக்குது, இப்படி ஒரு ரவுண்டு இருக்குது, அப்படி ஒரு கோடு இருக்குது. இது மட்டும் அப்படியே ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ண பண்ண உங்கள் உடம்புல ஒரு சின்ன ஒரு சிலிர்ப்பு இருக்கும், இல்லைன்னா ஒரு எனர்ஜி வந்து உள்ள எனர்ஜி பாஸ் ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். அதான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒன்பதாம் நம்பருக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும். சில பேரால் அந்த கலரையே ஃபீல் பண்ண முடியும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியும். ஆக நம்மளுடைய இமேஜினேஷன் அந்த ஒன்பதாக இருக்கணும். கண்ணை மூடிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போக போகிறீங்க, அந்த ஒன்பதாம் நம்பரை அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். அதாவது வெள்ளை பேப்பரில் இருக்குது, அந்த ஒன்பதாம் நம்பர் அப்படியே ப்ளூ ஸ்கெட்சில் எழுதியிருக்கீங்க. அதை அப்படியே உருவகப்படுத்திக்கிட்டே வாங்க, பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. அப்படியே அந்த ஒன்பதாம் நம்பர் அப்படியே டார்க் ஆகும். இல்லைனாலும் அதை ப நம்ம இமேஜின் பண்ணாலே போதும். இதனால் அதீத சக்தி கிடைக்கும். நம்ம பிரெயினுக்கும் பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி கிடைக்கும். அதேமாரி நம்ம ஏதாவது ஒரு காரியத்துக்கு செய்ய போகிறோம் இல்லையா, அது தடங்களே இருக்காது. ஏன்னா நமக்கு முன்னாடி முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அந்த இன்பேலன்ஸ்டு ஆராவை உடச்சி எறிஞ்சிட்டு குட் ஆராவாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒன்பதாம் நம்பருக்கு உண்டு. ஸோ ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பருக்கும் நியூராலஜி படி பார்க்க போனீங்கன்னாக்கா நிறைய பின் தொடர்புகள் இருக்கும், பின் சக்திகள் இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஃபினான்ஷியல் தடங்கல்கள், அதேமாரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர் நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஆக நம்மளுடைய பிறப்பு எட்டு திக்கு நான்கு கோலம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். அந்த தேவதைகளுக்கெல்லாம் ஒரு எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீக்வன்சி நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஃப்ரீக்வன்சி நல்லாயிருக்கும், அவங்களோட ஃப்ரீக்வன்சி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப ரொம்ப நல்லா இருப்போம். ஆக இவ்வளோ ஏன் தெளிவாக சொல்லிட்டு வரேன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் is special. அதில் வந்து எல்லாருக்குமே பொருந்தும். சில நம்பர் வந்து சில பேருக்கு தான் பொருந்தும், சில பேருக்கு நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கிடையாது. ஒன்பதாம் நம்பர் எல்லாத்துக்குமே பொருந்தும், எல்லா வகையான செயல்களுக்குமே பொருந்தும். ஆக இந்த பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ். அதேமாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் மேக்ஸ் ஹேவ்னு அடிக்கடி சொல்லுவேன். ஏழுக்கு எப்பொழுதுமே ஸ்பெஷல், ஒன்பதாம் நம்பர் எப்பொழுதுமே சூப்பர் டூப்பர் ஸ்பெஷல். ஆக எவ்ரி நம்பர் ஹேவிங் பாசிட்டிவ். அது எப்போ எங்கே பயன்படுத்துறது அப்படிங்கிறத அப்புறம் சொன்னேன் இல்லையா, அதான் ஃபைனலுக்கு வரேன். இந்த ஒன்பதாம் நம்பரை காலை எழுந்திரிச்சு பார்க்குற மாதிரி பயன்படுத்துங்க. உங்கள் பேக்கெட்டில் எப்பொழுதுமே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமையில் அதீத நேரம் பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமையில் எழுந்திருக்கிறீங்க இல்லையா, அப்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ப பயன்படுத்தலாம். அதுக்கு அப்போதைக்கு ரொம்ப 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 அதீத சக்தி இருக்கும். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அதை வந்து எவ் நார்மலாக எப்போதும் போல் உங்களை கடந்து போவீங்க இந்த ஒன்பதாம் நம்பர் கையில் வச்சுக்கிட்டு. ஆனால் வெள்ளிக்கிழமையில் கூடுதல் நேரத்தை நீங்கள் ஸ்பெஷல் பண்ணுங்கள். அதுக்கு அன்னைக்கு நான் வெப்ஜிஆர் கலர்னு சொன்னேன் இல்லையா, அதோட ஆறாவோட சக்தியும் அதிகமாக இருக்கும். ஓ ஒரு நம்பர் தானே என்ன செய்ய போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நம்பர் உங்களுடைய மிகப்பெரிய வளர்ச்சியை தூண்டுதல் செய்யும், இது உறுதி. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.